முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய சிறப்பு இல்லை, அது பின்னாடி பார்ப்போம். கமிஷன் பேசிஸ்டு ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நல்ல ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். ஒருவேளை 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குமானால் அதில் வருமான ரீதியாக ஓரளவுக்கு கைக்கு நல்லாவே கிடைக்கவும் செய்யும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. ஆமாம், புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. அவர்களால் சில சகாயங்களும் கிடைக்கும். ஆக புது நண்பர்கள் அறிமுகப்படுகின்ற காலம், குறிப்பாக இரண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் புது நண்பர்கள் அறிமுகமாகின்ற ஒரு வாரம். ஜாதக ரீதியாக 3ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குமானால் எப்படி சொல்றதுங்க, உறுதியாக நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே ஒரு மாத பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சார பலனுடைய பலம் அப்படிங்கிறது 5லிருந்து ஒரு 10% அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆக இந்த பலனும் அவ்வளவுதான். நீங்கள் இதை முழுமையாக அப்படி நடந்துரும் எல்லா விஷயம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுடைய ராசிக்கு சொல்ல போகிற ஒரு 5 பலனோ 6 பலனோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குமானா அப்படி கிடையாது. கூடவே ஒவ்வொரு பலனை சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது மிக மிக பயனளிக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், mithuna rasi நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வந்து மிதுனத்துக்கு ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது, அப்படி ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்போ எப்படி தாங்க சொல்கிறதுன்னா, ஒரு ஒரு சுமாரான மாதம் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். ஆனால் பெரிதாக தீமைகள் இல்லை, அதுவே பெரிய விஷயம். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிடுங்க. சரி, இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பு நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த ஜாபில் இருக்கிறவங்க, ஒரு அஃபீஷியலாக அடிக்கடி வெளியில் போகணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ராவலிங் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாங்க, பயணங்கள். உங்கள் ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த பயணங்கள் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். ரொம்ப அதிகமான முறையில் பயணங்கள் மேற்கொள்ளுகிறது மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நீண்ட நாளாக இந்த ஒரு குறிப்பிட்ட உதவியை இவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், அல்லது இவங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வர வேண்டியிருக்கு, ஆனால் வரவே மாட்டேங்கிறது, ஒரு 10 நாளாக தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏதாவது சில உதவிகளை எதிர்நோக்கி நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அல்லது நீங்கள் யாருக்கேனும் உதவி செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் சிலருக்கு உதவிகள் கிட்டும், சிலர் உதவிகளை செய்வீர்கள். உங்கள் சுய ஜாதகப்படி 3ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தி நடக்கின்றது என்றால், குறிப்பாக 3ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியில் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் இந்த மாதம் கிடைக்கும். அது ஒரு சிறப்பு. நீண்ட நாளாக ஒரு லேண்டோ அல்லது வீடோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ விற்கிறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அதை விற்க முடியல, கையிலேருந்து அதை வெளியே அனுப்ப முடியல, வெளியேற்ற முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத பொருட்களை கூட விற்பதற்கான அற்புத காலகட்டம். ஆனால் 3-6 காம்பினேஷனில் செவ்வாய் இருக்கிறதுனால எதிர்பார்க்கிற அளவுக்கு ரேட் போகாது. ஒரு உதாரணத்திற்கு ஒரு 10 லட்ச ரூபா இடம், அதை வாங்கியே ஒரு 10 வருஷம் ஆயிருக்கும். நீங்கள் இப்போது ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு விற்கணும்னு நினைப்பீங்க, பக்கத்துலலாம் அப்படி தான் விற்றுருக்காங்க. ஆனால் ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு தான் விலை போகும். நஷ்டமாகாது, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிட்டாது. சரிங்களா? ஆக நீங்கள் விற்க வேண்டிய இடங்களை விற்பதற்கு இந்த காலம் சிறப்பு. சரி, இப்போ எல்லாரும் விற்றுற முடியுமா அப்படின்னு சொன்னால் அங்கே தான் பாயிண்ட். 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசை புக்தியும் நடக்கணும். நடந்துருச்சுன்னா தாராளமாக வித்துடலாம். தசாபுக்தி நடக்கலாம், நீங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, விற்க முடியாது, அதை புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் விற்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியல வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய சிறப்பு இல்லை, அது பின்னாடி பார்ப்போம். கமிஷன் பேசிஸ்டு ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நல்ல ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். ஒருவேளை 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குமானால் அதில் வருமான ரீதியாக ஓரளவுக்கு கைக்கு நல்லாவே கிடைக்கவும் செய்யும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க.
ஆமாம், புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. அவர்களால் சில சகாயங்களும் கிடைக்கும். ஆக புது நண்பர்கள் அறிமுகப்படுகின்ற காலம், குறிப்பாக இரண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் புது நண்பர்கள் அறிமுகமாகின்ற ஒரு வாரம். ஜாதக ரீதியாக மூணாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குமானால் எப்படி சொல்றதுங்க, உறுதியாக நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். தொழில் அமைப்புகள் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கிற அமைப்புகளை விட்டுட்டு வேலைக்காக யார் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, உத்தியோகத்திற்காக, தொழில் கிடையாது, உத்தியோகத்திற்காக யார் முயற்சிக்கிறீங்களோ, வேலை இல்லாமல் இருக்கீங்களோ, அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படுகிற காலம் இந்த காலம். வேலை கிடைச்சிரும். ரொம்ப சிறப்பான வேலை தான் கிடைக்கணும், இந்த வேலை தான் கிடைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாதீங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல எடுத்துக்கிட்டு உள்ளே போயிருங்க, அதன் பிறகு பார்த்துக்கிடலாம். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் கிட்டும், தாராளமாக முயற்சிங்கள். சுய ஜாதகப்படி 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. சரிங்களா? அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம் இந்த காலம்ங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும், இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் லோன்ஸுக்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை பொதுவாகவே கடன் யாருக்கிட்டையாவது கேட்டிருக்கீங்க ஆனால் கிடைக்கல அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த மாதம் முயற்சிங்க. தாராளமாக எதிர்பார்க்கின்ற இடங்கள்லேருந்து கடன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இந்த மாதிரி ஆக மொத்தத்தில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம் இது. வாங்கி கூச்சிட வேண்டாம், நீங்கள் தான் அடைக்கணுங்கிறது அப்புறம் பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் எப்படி சொல்கிறதுங்க, உறுதியாக கடன் அமைப்புகள் கைகூடி வருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மையான ஒரு அமைப்பாக உங்களுக்கு அமைகிறது. இதனை அடுத்ததாக இந்த உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர், இடமாற்றத்திற்காக யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உத்தியோக இடமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சிறப்பு மிகுந்த காலமாக அமைகிறது. சரிங்களா? இடமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு நல்ல காலம் இந்த காலம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உறுதியாக இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இப்போ இதனை அடுத்ததாக எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சில இடங்கள் உண்டு இந்த மாதம். சரிங்களா? அதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். முதல் அமைப்பாக ஆரோக்கியம். மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த மாதம் அடிக்கடி ஹெல்த்தில் டிஸ்டர்ப் ஆவாங்க. அப்போ உடல் நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உணவு பழக்க வழக்கத்தில் உறுதியாக கவனமாக இருந்தே தீரணும். இல்லைன்னா அது ஹெல்த்தை தொந்தரவு செய்யும். அதே போல் இந்த எப்படி சொல்கிறதுங்க, இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் பயப்படாமல் டக்கு டக்கு டக்குன்னு கடனை வாங்கி எதுக்காவது கூச்சி விட்டுறாதீங்க. இந்த மாதம் கட்டுக்குள்ளாக செலவுகளை வைக்கலைன்னா கடன் சுமையை அடித்து தூக்கிறோம். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக கடன் தொந்தரவு அதிகரிக்கும். கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக வேற என்ன அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பனாரினுடைய உறவோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடோ அல்லது அவங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்து இருக்கணும். அப்போ 8ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்து கவனமாக இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிதுனத்தை பொறுத்த மட்டும் இப்படி தாங்க இருக்குது. பார்த்து கொஞ்சம் நிதானமாக இருத்துக்கிறது மிக மிக நன்மை. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.